ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வந்து meal maker தான். அது செய்கிறதுக்கு ஃபஸ்ட் நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து பட்டை கிராம்பு வகைகள் போட்டு கொஞ்சோண்டு சோம்பு போட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் தக்காளி போட்டு நல்லாவே வதக்கிக்கிறேன். அதோட கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதக்கிக்கிறேன். வதக்கினதுக்கப்புறம் பார்த்தா நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த மீல் மேக்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு கொஞ்சோண்டு மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள், இன்னும் கொஞ்சம் உப்பு வந்து எனக்கு பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து என் ஸ்டைலுக்கு நான் செய்கிற meal maker தான். இது வந்து எப்போயுமே நான் வந்து கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்குங்கிறனால நல்லா ட்ரையாக இது பண்ணிக்கிட்டு கொஞ்சம் சிக்கன் மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அந்த சிக்கன் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அதுவும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் அதுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். மீல் மேக்கருக்கு வந்து கொஞ்சமாக தான் தண்ணி சேர்க்கணும், ஏன்னா அது ஆல்ரெடி தண்ணி இருக்கறனால கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா கொஞ்சம் வேக விடணும். நல்லா கொதிக்க விடணும். ஒரு மூணு நாலு கொதி கொதிச்சக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டில் நம்ம வந்து கொஞ்சம் புதினா இல்லாட்டி கொத்தமல்லியை வந்து கொஞ்சம் தூவி நல்லா சர்வ் பண்ணிக்கணும். நல்லா சூப்பராகவே இருக்கும், டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு meal maker ஃப்ரை. இது நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for your வாட்சிங். உங்களுக்கு meal maker பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் வந்து கொஞ்சம் அதிகமாகும். இந்த மாதிரி செஞ்சால் meal maker சாப்பிடாதவங்க கூட நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க, சூப்பராகும். இது வந்து தயிர் சாதத்துக்கு வச்சுக்கலாம்.